வேட்பாளர் பெருமக்களை நிகழ்ச்சிக்கு உங்களை மீண்டும் வரவேற்கின்றேன். தமிழகத்தில் வசிக்கக்கூடிய வேற்று மாநில அல்லது மற்ற மொழி பேசக்கூடிய மக்களின் கோரிக்கைகள் என்ன என்பது குறித்து பேசிக்கொண்டிருக்கின்றோம். ஐயா, இடைவேளைக்கு முன்பே நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க இந்த பள்ளி கல்வி இதிலெல்லாம் மும்மொழி கொள்கை கொண்டு வரணும்னு. ஆனால் இங்கே அதற்கான எதிர்ப்புகள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில் இன்னொரு விஷயம் கூட சட்டப்பேரவையில் பதியப்பட்டிருந்துச்சு. அமைச்சர் KC Veeramani வந்து அவங்க தெரிவிக்கும் பொழுது தமிழகத்தில் சிறுபான்மை மொழி பயிலக்கூடிய மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10.5 லட்சம் பேர் இருக்காங்க. சிறுபான்மை மொழி மற்ற, அதாவது kannada, telugu, மலையாளம் படிக்கக்கூடிய மொழி மக்கள் அப்படிங்கிறது ஒரு 10.5 லட்சம் பேர் மாணவர்கள் மாணவிகள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதில் அவங்க எல்லாருமே வந்து பெரும்பான்மையாக வந்து Tamil மொழியில தான் எழுதுறாங்க. ஒரு 4000 பேர் மட்டுமே சிறுபான்மை மொழியை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கூட பதிவிட்டிருந்தார். இதுவே வந்து இந்த பிரச்சனையை அல்லது இந்த கோரிக்கை மீதான இந்த கோரிக்கையை நீர்த்து போக செய்கிற ஒரு விஷயமா இருக்காதா இந்த புள்ளி விவரமே கூட?
அவர் இப்போது வீரமணி சார் சொன்னார், அது ரொம்ப தப்பு.
ம் ம்
நம்ம கிட்ட ஸ்டேட் ஃபுல்லாக சுற்றிருக்கோம், நம்ம எங்கெங்கே எத்தனை ஆள் இருக்காங்கன்னு அவங்க கம்பல் பண்ணிட்டு நாங்கள் Tamil எழுதுவோன்னு அவங்கக்கிட்ட அஃபிலியேட் எல்லாம் வாங்கியிருக்காங்க.
ம் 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 ம்
இது அவங்க சொல்கிறாங்க. கவர்மெண்ட்டு வந்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அவங்க கொடுத்தது ஃபீட்பேக் வந்து அவர் சொல்கிறாரு.
ம் ம்
நம்ம வந்து ஸ்கூல் பசங்க கிட்ட எல்லார்கிட்ட போய் சேர்ந்துட்டு நீங்கள் வந்து தமிழில் எக்ஸாம் எழுதுக்கு தயாரான்னு கேட்கும்போது நாங்கள் ஒரு பொசிஷன் பண்ணியிருக்கோம் ஒசூர்ல.
ம் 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 ம்
அங்கே வந்து 20,000 சின்ன பசங்க வந்துட்டு நம்ம வந்து தெலுங்குல தான் எக்ஸாம் எழுதணும், நம்ம வந்து கன்னடத்தில் தான் எழுதணும் இந்த மாதிரி ஒரு பெரிய மேட்ரு ஒன்று நடந்தது.
ம் ம்
சும்மா வந்து எங்கன்னா பசங்க நீ அவங்க ஃபாதர்னு கூப்பிட்டு மிரட்டிட்டு அஃபிடவிட் வாங்குறாங்க, அதெல்லாம் தப்பு.
ம் ம்
இந்த உண்மையான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 92,000 பீப்புள் இருக்கா இப்போ வரைக்கும், 1ஆம் தாரிக்கு இப்போ வரைக்கும் இருக்குது இந்த 10th class 10th வரைக்கும்.
ம் ம் 10th வரைக்கும்.
அதில் வந்து அஃபிடவிட் இப்போ கோர்ட்டு வந்து ஒரு டெசிஷன் கொடுத்துருக்கு.
ம்
அது என்ன டெசிஷன்னா, இந்த வருஷம் மட்டும் அலோவ் பண்ணுங்க அவங்கவுங்க language இல் அவங்க படிக்கிறதுக்கு.
ம்
கோர்ட் வந்து இந்த ஆக்ட் வந்து சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணல,
இந்த ஒரு ஆண்டு மட்டும் அந்தந்த மொழி பேசக்கூடிய மக்கள் அந்தந்த மொழி வாயிலாகவே பரீட்சை எழுதுறதுக்கான அனுமதியை அளித்திருக்காங்க.
அனுமதி எடுத்துட்டாங்க.
கல்வி சார்ந்து மொழி சார்ந்த விஷயங்களை தாண்டி பிற மாநில பிற மொழி பேசக்கூடிய மக்கள் தமிழகத்தில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அதன் மீதான அந்த விஷயங்களை பிரச்சனைகளை தீர்க்க சொல்லி முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னென்ன?
இதே நாங்கள் சொல்லியிருக்கல, இது Telugu academy and also this linguistic Bhavan, எல்லோரும் வந்து கன்னடக்காரர் அங்கே வந்து ஒரு இடத்துல சந்திக்கிறதுக்கு, நம்ம வந்து எதனா ஃபங்க்ஷன்ஸ் எதனா இருந்தால் நடக்கிறதுக்கு ஒரு பிளேஸ் மாதிரி கொடுத்துட்டு ஒரு பில்டிங் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அனி அம்மா நீ பார்த்துருக்கோம்.
ம் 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 ம்
அது பார்க்கும்போது எல்லாம் கேட்டிருக்கோம். அது இல்லாமல் வந்து எல்லாம் வந்து அங்கங்கே இப்போ திருவள்ளூர் டிஸ்ட்ரிக் இங்கெல்லாம் வந்து அங்கே வந்து அஃபிஷியல் லாங்குவேஜாக telugu Government orders and everything Telugu இருந்தால் telugu பண்ணணும், kannada இருந்தால் kannada பண்ணணும்னு ஒரு ரூல் இருக்குது.
ம் ம்
அது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது இல்லை எல்லோரும்.
ம்
அது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
ம்
எதுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா அங்கங்கே வந்து போர்ட்ஸு அதெல்லாம் வந்து தமிழில் தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி தெலுங்குல இருக்குது.
ம்
அந்த தமிழோட சேர்ந்துட்டு தெலுங்குல கூட இருக்கிறது போர்ட்ஸ் எல்லாம். அது எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் அண்ட் எவ்ரி திங், இந்த ஷாப்ஸு அதுக்கு முன்னாடி எல்லாம் தெலுங்குல கூட போர்டு. இப்போ எங்கேயுமே கிடையாது. இதெல்லாம் பல காலத்தில் இருக்குது.
ம்.
இப்போது பல காலத்தில் வந்து பாரிஸ் போனால் தெலுங்குல போர்டு இருப்போம். இங்கே
ஆனால் இப்போ அந்த வணிக நிறுவனங்களினுடைய பெயரை வந்து தமிழில் தான் எழுதணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆ
இதை தாண்டி ஒரு மாநிலத்திலிருந்து வேறொரு மாநிலத்திலிருந்து தமிழகத்திற்கு வருபவர்களாகட்டும், இல்லை தமிழ்நாட்டிலேருந்து வேறு மாநிலங்களுக்கு தொழில் விஷயமா வேலை விஷயமா நிறைய பேர் போயிட்டு வர வேண்டிய ஒரு சூழல் இருக்குது.
ம் ம்
அந்த மாதிரி வட இந்தியாவிலிருந்து இங்கே வரக்கூடிய மக்கள், ஒரு தொழிலுக்காக வரக்கூடிய மக்கள், ஆந்திராவிலிருந்தும் வரக்கூடிய மக்கள், இந்த மாதிரி வேறு மாநிலங்களிலிருந்தும் வரக்கூடிய மக்கள் இங்கே சந்திக்கிற பிரச்சனைகள், அவங்க அந்த பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்க முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன?
ம் ஓ, அவங்க வந்து வராங்க, ஏதோ பில்டிங் லேபரு அந்த மாதிரி இது. அது இல்லாமல் வேறு இங்கே ஐடி டிபார்ட்மெண்ட்டு அதெல்லாம் வந்து வேலை செய்கிறாங்க, அதான் பண்ணுறாங்க. அவங்களோட பிரச்சனை என்னன்னா, ஒரு லேபரன்னா அவங்க கூட இது வேணும், ஹவுசஸ்ஸு அந்த மாதிரி வேணுமான்னு ஒரு டிமாண்டு இருக்குது.
ம் ம்
வராங்க, அவங்க வந்து கஷ்டம் பண்ணுறாங்க, அவங்க பண இடத்துல பண்ணுறது அப்பப்போ வந்து இந்த பிரச்சனை இருக்குது.
ம்
அவங்க வராங்க, அப்போது மானிமகம் அந்த பில்டிங் இதே போச்சு இல்லை, கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
ம்
அப்போ தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அங்கே நெஞ்சு வராலு அந்த பில்டிங் இல்லை, இது அது பண்ணிட்டு இது பண்ணிட்டு இது பார்த்து ஒரு பாதுகாப்பு மாதிரி பண்ணணும். அவங்க கூட பண்ணணும்.
ம்
கவர்மெண்ட்டு வந்து முன்னுக்கு வந்துட்டு அப்போ பண்ணணும்னு இது. அது இல்லாமல்
நிச்சயமா. ம்
நாங்கள் என்ன கொண்டோம், நாங்கள் என்ன அப்பீல் பண்ணுறோம் இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு எல்லாத்துக்கும், கோர்ட்டு இதெல்லாம் கொடுக்கக்கூடாது இந்த மாதிரி ஆர்டர்.
ம் ம்
மக்களோட ஜனங்களோட பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ஆக்ட் பண்ணணும்.
ம்
இது ஒரு ஜனங்களோட பிரச்சனை. பிரச்சனை என்னன்னா, language இல் வந்து எக்ஸாமு நாங்கள் வந்து நம்ம தாய்மொழியில் நம்ம எக்ஸாம் எழுதுறான்னு சொன்னால் நீங்கள் வேண்டாம், இந்த மாதிரி தமிழில் தான் எக்ஸாம் எழுதணும் ஆனால் கம்பல்சரி பண்ணும்போது கோர்ட்டுக்கு சில பேப்பர்ஸ் கொடுக்குறது 1008 பேப்பர்ஸ் கொடுக்கணும்.
ம்
நம்ம கொடுக்கும்போது கோர்ட்டுக்கு ரெஃபரன்சஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி இருக்க, இந்த மாதிரி இருக்க, இந்த ஸ்கூலில் இருக்க, ஒரே ஒரு கையெழுத்தோட அந்த ஆக்ட்னு இது பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது தப்பு. தெலுங்குக்காரனு இல்லை, எல்லா லிங்குஸ்டிக் ப்ராப்ளம்ஸும் எல்லாத்து மேலே இந்த பொலிட்டிக்கல் எல்லோரும் வந்து இது பண்ணணும்.
நிச்சயமா நிச்சயமா. ஆனால் இந்த பிரச்சனையில் மீண்டும் அதே தான் முன்வைக்கப்படுமோ அப்படின்னு நினைக்கிறேன். சட்டப்பேரவையில் ஏற்கனவே முன்வைக்கப்பட்ட விஷயம் மற்ற மாநிலங்களும் இந்த நிலை கொண்டு வரப்படும் பொழுதுதான் தமிழகத்திலும் கொண்டு வர முடியும். காரணம் இல்லை என்றால் இது மொழி பிரச்சனையாகவே இது உருவெடுத்து விடும். இது மற்ற மொழிக்காரர்களே அல்லது அந்த மண்ணை சார்ந்தவர்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக ஏற்படும், இதை எதிர்ப்பார்களோ அப்படிங்கிற ஒரு பிரச்சனையினால ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழகம் இந்த மாதிரி எல்லைப்புற மாநிலங்களை பொறுத்தளவு 4 மாநிலங்களிலுமே இந்த மாற்றம் ஏற்படும் பொழுது இது ஒரு சாத்தியமாகும் விஷயம்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் மீண்டும் முன்வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி வட மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய நாம் ஏற்கனவே பேசிக் கொண்டிருக்கிற அந்த விஷயம்தான்.
மற்ற மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய இங்கே தொழிலாளர்களின் நிலை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சிக்கலாக இருக்குது. கூலி விஷயம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. கூலி வந்து அந்தந்த மண்ணை சேர்ந்தவர்களுக்கு ஒரு வகையான கூலியும், வேறு மாநிலத்திலிருந்து வரக்கூடியவர்களுக்கு ஒரு முறையான கூலியும் வழங்கப்படுது. உதாரணத்துக்கு இங்கிருந்து மரம் வெட்ட செல்ற தமிழர்களை எடுத்துக்கொள்ளலாம். அங்கிருந்து இங்கே கட்டிட வேலைகளுக்கு மற்ற வேலைகளுக்கு நிறைய மக்கள் வந்து போகிறாங்க. இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு வர வேண்டும், என்ன மாதிரியான விஷயங்களை அரசியல் கட்சிகளின் காதுகளுக்கு கொண்டு செல்ல விரும்புகிறீர்கள்?
நான் இது வந்து இப்போ வந்து தமிழகத்தில் இருக்கிற ஆள் கூட ஆந்திராவில் வராங்க எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக. அங்கே வந்து இதே மாதிரி தமிழர்னா ஜாஸ்தி கொடுப்பாங்க. அங்கே Tamil எம்ப்ளாயி வந்தாருன்னா அவருக்கு சம்பளம் ஜாஸ்தி அங்கே, எதுக்கான ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு.
ம் ம்
இது இருக்குது ஆல்ரெடி எல்லா இடத்துல நடந்தது. ஏன்னா நார்த் இந்தியன் அந்த ஒரிசாக்கார் வந்தால் அவங்க கம்மி. இங்கே எதுக்கு கம்மியானா அவங்க கொஞ்சம் லேசியாக இருப்பாங்க.
ம்
ஆக்டிவ் பீப்புள் இருக்கும்போது இது இருக்குது. ஆனால் வந்து அரசியல்வாதி வந்து இது இப்போ என்ன பண்ணுவோம்
நிச்சயமாக. ஆனால் இங்கே அந்த மாதிரியான நிலையில் அவங்கள்ட்ட அதிகமான உழைப்பு வாங்குறாங்க. இந்த மாதிரியான பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அவங்களுடைய ஏழை மக்களினுடைய கூலி தொழிலுக்காக இங்கே வரக்கூடிய மக்களினுடைய கோரிக்கைகளும் அவர்களுக்கான நிவாரணமும் அவர்களுக்கான விதிகளும் இங்கே சரியான முறையில் வகுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் எல்லாத்தோட நிச்சயமான கோரிக்கையாக இருக்க முடியும். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள், மற்ற மொழி பேசக்கூடியவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் நீங்கள் இப்போ குறிப்பிட்டது மற்றும் வேறு என்னென்ன கோரிக்கைகள்லாம் அவங்க தரப்பிலிருந்து முன்வைக்கப்படுது அப்படிங்கிறது குறித்து மீண்டும் ஒரு முறை இப்பொழுது பார்க்கலாம். பிற மொழி பேசுபவர்களின் கோரிக்கைகளை எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் மும்மொழி கொள்கையை வந்து அவங்க அமல்படுத்த வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி மொழி சிறுபான்மையினருக்கு ஒரு வாரியம் அமைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க முன்வைக்கிறாங்க. எல்லை ஓர மாவட்டங்களில் வட்டார மொழியில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உள்ளிட்ட எல்லா விஷயங்களையும் அந்தந்த மொழி அல்லது அந்த வட்டார மொழிக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை முன்வைக்கணும், கொண்டு வரப்படணும் அப்படிங்கிற ஒரு தேவையும் அவங்க முன்வைக்கிறாங்க. வெளிமாநிலங்களைச் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை முறையாக வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. முறையான குடியிருப்புகளில் தங்க வைக்கப்படுகிறார்களா என்பதை கண்காணிக்க தனி அமைப்பை உருவாக்கணும். வெளிமாநிலங்களிலிருந்து இங்கே தொழிலுக்காக வேலைக்காக வரக்கூடியவங்க முறையான குடியிருப்புகள் இருக்காங்களா, அவங்களுக்கான அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படுதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கவனிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் முன்வைக்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகள் இருக்குது. மற்ற மாநிலங்களில் தமிழர்களுக்காகட்டும் அல்லது இங்கு மற்ற மொழி மற்ற மாநில மக்களுக்காகட்டும் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. இது எல்லா அரசுகளும் கட்சிகளும் இணைந்து இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும்.
நாங்கள் ஒரு நிமிஷம், நாங்கள் எல்லாம் வந்து இப்போது இது 2-3 நாளில் வந்து எல்லா அரசியல்வாதம் பார்த்துட்டு எல்லா கட்சிக்காரன் பார்த்துட்டு நம்மளோட டிமாண்ட்ஸ் இப்போ நாங்கள் என்ன சொல்லியிருக்கேன், இந்த டிமாண்ட் எல்லாம்.
நிச்சயமா இந்த டிமாண்ட்ஸையே மீண்டும் அவர்கள் முன் வைக்க போகிறார்கள். அந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேறட்டும். அது யாரையும் எல்லளவும் நசுக்காமல் எல்லளவும் குத்தாமல் இந்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறட்டும். வாழ்த்துக்கள். அடுத்த அமர்விலே வனிதா தொடருவார். வணக்கம்.